பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நேர்மறையான ஆற்றல்களை உள்ளிழுத்து எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றக்கூடிய சக்தி வாஸ்து செடிகளுக்கு அதிக அளவில் இருக்குதுங்க. பச்சை செடிகளும் மரங்களும் நம்முடைய சுற்றுப்புறத்திற்கு நேர்மறையான மற்றும் அழகை சேர்க்கக்கூடிய தாவரங்களாக சொல்லப்படுது. இருந்தாலும் வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டிற்கு காற்றை சுத்தம் செய்து அற்புதமான நன்மைகளை வழங்கக்கூடிய பல வாஸ்து செடிகள் இருக்குதுங்க. அந்த வகையில் நம்முடைய வீட்டில் எந்த திசையில் வாஸ்து செடிகளை வைக்க வேணும், எந்தெந்த செடிகளை நம்முடைய வீட்டில் வைக்க வேணும், எந்தெந்த செடிகளை வைக்கக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த வாஸ்து செடியை வச்சு வளர்த்திட்டு வரீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாஸ்து சாஸ்திரப்படி மூங்கில் செடிகளை உங்கள் வீட்டில் நீங்கள் வைப்பதனால மகிழ்ச்சி, நல்ல அதிர்ஷ்டம், புகழ், அமைதி மற்றும் செல்வத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த மூங்கில் செடியை நீங்கள் வைக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா இந்த மூங்கில் செடியை உங்கள் வீட்டில் கிழக்கு திசை இல்லைன்னா தென்கிழக்கு மூலையில் வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே இந்த மூங்கில் செடியை உங்கள் வீட்டில் இல்லைன்னா அலுவலக மேசைக்கு ஒரு சிறந்த கூடுதலாக இருக்குங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு பரிசாக கொடுப்பதுனாலும் இந்த மூங்கில் செடியை நீங்கள் கொடுக்கலாங்க. இந்த மூங்கில் செடி பார்த்திங்கன்னா மங்களகர தாவரமாகவும் சொல்லப்படுது. ஒரு மூங்கில் செடி உங்களுடைய வீட்டு உட்புற வடிவமைப்பின் அழகே சேர்க்கக்கூடியதாகவும் சொல்லப்படுதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி உங்கள் வீட்டு முன் அறையில் தென்கிழக்கு மூலையில் பண செடிகளை வைத்து வளர்த்திட்டு வருவது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்கள் வீட்டு நடைபாதையில் ஒரு மணி பிளான்ட் ஆலையை வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. லாவெண்டர் செடி வாசனைக்காக மட்டும் இல்லாமல் நம்முடைய மன அழுத்தத்தில் குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இது உள் நல்லிணக்கத்தை ஊக்குவிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வாஸ்து ஆலய நேர்மறையான அதிர்வுகளை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகும் மற்றும் பலவீனமான நரம்புகளை அமைதிப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இந்த லாவெண்டர் செடியை நம்ம வீட்டில் வடக்கு, கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே அமைதி லில்லி செடி அன்பு மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த செடியை நம்முடைய படுக்கை அறையில் வைக்கலாங்க. கெட்ட கனவுகள் எதுவுமே வராது. எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறையான ஆற்றல்களை உள்ளிருக்கக்கூடிய சக்தி இந்த அமைதி லில்லி செடி இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் தூக்கம் இல்லாமல் இல்லைன்னா இடையில ஓய்வு நேரங்களில் நீங்கள் அனுபவித்தால் இந்த அறையில் ஒரு லில்லி செடியை வைப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க.
இந்த அமைதி லில்லி செடியை உங்களுடைய வீட்டில் இல்லைன்னா உங்களுடைய படுக்கை அறையில் தெற்கு இல்லைன்னா மேற்கு திசையில் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி பாம்பு செடி நேர்மறையான ஆற்றலின் சிறந்த ஆதாரமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே நம்மளுடைய வீட்டு ஜன்னலுக்கு பக்கத்தில் வைக்கும்போது அது ஆக்சிஜன் ஓட்டத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டு அறைக்குள்ள அமைதியான சூழ்நிலையை உருவாக்குங்க. இந்த செடியை நம்முடைய வீட்டில் வைப்பதனால எதிர்மறையான ஆற்றல்களானது வெளியேறி நேர்மறையான ஆற்றல்களானது நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த செடியை வைக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு இல்லைன்னா தெற்கு இல்லைன்னா தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. துளசி ஆலை பார்த்திங்கன்னா இந்து கலாச்சாரத்தில் ஒரு புனித இடத்தை பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி குடும்ப உறுப்பினர்களால் அலங்கரிக்கப்படுது துளசி செடியாகுங்க. துளசி செடியை நம்முடைய வீட்டில் வைத்திருப்பதால் பல நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இலைகள் அதிக அளவு ஆக்சிஜனை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த துளசி செடியை நம்ம வைக்கக்கூடிய திசைன்னு பார்த்திங்கன்னா கிழக்கு, வடகிழக்கு மற்றும் வடக்கு திசையில் வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துளசி செடி பார்த்திங்கன்னா மகாலட்சுமியின் அம்சமாகவும் சொல்லப்படுது. துளசி செடி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் காலணிகளை விடக்கூடாதுங்க. ஆர்கிட்ஸ் தாவரம் ஆர்கிடேசி குடும்பத்தை சேர்ந்ததாகுங்க. இந்த தாவரம் பார்த்திங்கன்னா வெற்றி மற்றும் மிகுதியின் சின்னமாகவும் சொல்லப்படுது. இந்த தாவரம் நேர்மறையான அதிர்வுகளை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகும். நம்முடைய முழு குடும்பத்தின் வளர்ச்சியை குறிக்கும் என்பதால் இது நம்முடைய வீட்டில் வைப்பதற்கு சிறந்த வாஸ்து தாவரங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த தாவரத்தை நம்ம வைக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டின் தென்மேற்கு மூலையில் வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. நம்முடைய வீட்டிற்கு ரப்பர் செடியை நட்டால் அது மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. வீட்டிற்கு ரப்பர் வாஸ்து செடிகள் நிதி செழிப்பு மற்றும் செல்வம் மற்றும் வணிக வெற்றியை தரக்கூடியது அப்படின்னு நம்பப்படுது. நீங்கள் ரப்பர் செடியை தென்கிழக்கு திசையில் வைத்துட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. இல்லைன்னா அது துரதிருஷ்டத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜேட் செடி அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வரக்கூடிய வாஸ்து செடிகளில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சியை குறிப்பதாகவும் சொல்லப்படுது. இது நட்பை வளர்க்கும் அப்படின்னும் நம்பப்படுதுங்க. வாஸ்துப்படி ஜெட் செடியை தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மல்லிகை செடிகள் ஒரு இனிமையான மனத்தை கொடுக்கக்கூடியதாகுங்க. இது சில நொடிகளில் மனநிலையை உயர்த்தக்கூடிய தன்மை கொண்ட செடியாகும். இந்த செடியின் பிற நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பதட்டம் மற்றும் மன அழுத்தத்தில் குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. தூக்கத்தை தூண்டுவது மற்றும் பல விஷயங்களில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி மல்லிகை செடி நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகும். மேலுமே ஒரு உறவில் அன்பை ஊக்குவிப்பதில் இந்த செடி பார்த்திங்கன்னா முக்கிய பங்கு வகிக்குதுங்க.
இது தெற்கு நோக்கிய ஜன்னலுக்கு பக்கத்தில் வீட்டிற்கு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெளியில் இருந்துச்சுன்னா கிழக்கு, வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் இந்த மல்லிகை செடியை வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. வாஸ்து சாஸ்திரம் அலோவேரா செடியை வைப்பது மிகவும் நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அலோவேரா செடி வீட்டில் ஆக்சிஜன் அளவை மேம்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இது வீட்டின் மகிழ்ச்சி மற்றும் செல்வ ஓட்டத்தை வழிநடத்தக்கூடிய தன்மை கொண்டதாகுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் நேர்மறையாக ஈர்க்கக்கூடிய கற்றாழையை கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே வாஸ்து சாஸ்திரப்படி சாமந்தி செடி வீட்டிற்கு எதிர்மறையான ஆற்றல்களை கொண்டு வருங்க. செடியை வைக்க வேண்டிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் நம்ம சாமந்தி செடியை வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. மேலுமே நம்முடைய வீட்டின் நுழைவாயில வைக்கும்போது அது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதற்கு பிறகு நம்ம பார்க்கக்கூடிய வாஸ்து செடி பார்த்திங்கன்னா வீட்டிற்கு ஏற்ற வாஸ்து தாவரங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது செம்பருத்தி செடியாகுங்க. ஏன்னா இது நேர்மறை மற்றும் துடிப்பான ஆற்றலை பரப்புவதில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த செடியை வைப்பதற்கு சிறந்த திசையாக சொல்லக்கூடியது வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையாகுங்க. இது மங்கள தோஷத்தை நீக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. மேலுமே பாக்கு பனை செடிகள் எதிர்மறையான சக்திகளை நீக்கி நேர்மறையான ஆற்றல்களை உள்ளிருக்கும் தன்மை கொண்டதாகுங்க. இது வீட்டின் வசிக்கக்கூடிய அனைத்து குடும்ப உறுப்பினர்களுடைய அமைதியும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அதிக அளவில் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பனை பாக்கு செடிகளை நம்முடைய வீட்டின் கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வைத்து வளர்த்திட்டு வருவது பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குங்க. நம்முடைய வீட்டில் வைக்கக்கூடாத மரங்கள் எதுன்னு பார்த்தோம்னா பூவரசம், பேரிச்சை, பருத்தி, பனை, இலந்தை, நெல்லி மரம், பப்பாளி மரம், அகத்தி, எட்டி, விஷக்காய் மரங்கள், தாளம்பூ, செண்பகம், பொன்சாய், சீக்கிரம் காய்ந்து போகும் மரங்களை நம்ம வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. வளர்க்கக்கூடாத மரங்களை கோவில்கள் இல்லைன்னா தனியான தோட்டத்தில் வாஸ்திற்கு ஏற்ற திசையில் வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. கள்ளி செடிகள் வைப்பதனால அதை பார்க்கும்போது மன அழுத்தம், எதிர்மறையான ஆற்றல்கள் நமக்கு ஏற்படும். அதனால் கள்ளி செடிகளை வைக்கக்கூடாதுங்க. அதனால தான் இந்த செடிகளை நம்ம வீட்டில் வைப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேலுமே பார்த்திங்கன்னா வாஸ்து செடிகளில் பருத்தி, அகத்தி, பனை, நாவல், அத்தி, எருக்கை, வெள்ளெருக்கை, புளிய மரம், கருவேலன் முருங்கை, கல்யாண முருங்கை, கள்ளி, கரு ஊமத்தை, இலவம், வில்வம், உத்ராட்சம், உத்தர வேங்கை என்று 17 வகையான மரங்களை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு அகத்தியர் புனருண்டு 500 கூறியிருக்கிறாருங்க. முக்கிய மருத்துவம் குணம் கொண்ட அனைத்து தாவரங்களையும் வளர்ப்பது ரொம்பவே நல்லது. இதில் ஒரு சில மருத்துவம் குணம் கொண்ட செடிகளை நம்ம தனியாக வளர்க்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. மேலுமே நம்முடைய வீட்டில் மரம், செடி, கொடிகளை வளர்க்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வாஸ்து தோஷ குறைபாடு மற்றும் ஒருவருடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்னும் சொல்லப்படுது.
மேலுமே ஒருவருடைய நட்சத்திரங்களுக்கு உரிய மரங்களை கோவிலில் நடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த பதிவில் நம்ம வீட்டில் வாஸ்து செடிகளை எந்த திசையில் வைக்க வேணும், என்னென்ன செடிகளை வைக்க வேணும், என்னென்ன செடிகளை வைக்கக்கூடாது என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.